ஹாய் காய்ஸ், எல்லாருமே என்ன பண்ணுறீங்க? ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து குக்கிங் வந்து வீடியோ போடவே மாட்டேங்கிறீங்கக்கா அப்படின்னு சொல்லி என் தங்கச்சியை பூரா புலம்புறீங்க. ப்ராயர் சிக்கன் நான் மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேன், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நேற்றே ரயில் வண்டி ஓடி ரயில் வண்டி ஓடி தண்டவாளம் தேஞ்சு போய் கிடக்குது. அந்த மாதிரி உங்கள் கோகுல் திலீப்பாவுக்கு வந்து இந்த ப்ராயர் சிக்கன் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் காலையிலே போய் அக்கா என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள் ப்ராயர் சிக்கன் இது வந்து 1 கிலோ 1.25 கிலோ இருக்கும். இன்னும் ஒரு 3/4 கிலோ உள்ளே இருக்குது 65 போடுறதுக்காக. அது நாளைக்கு சரியா. அந்த பாருங்கள், உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு அப்படியே பெரட்டி வச்சுருக்கேன், மற்ற எதுவுமே செய்யலை. இதை வந்து நீங்கள் எல்லோரும் எப்படி செய்வீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாலுமே சொல்கிறேன், நல்லா காரமாக சாப்பிட்றவங்களுக்கு இது ஏற்றது, முக்கியமாக சைடிஷ்க்கு தேவைப்படும். அதனால் வந்து இப்போ நான் சமைக்கிறேன். தம்பிக்கிறதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக செய்வேன். எப்படி செய்கிறேன் அப்படின்னு பாருங்கள். இப்போ சிக்கனை கழுவிட்டு குக்கரில் வந்து போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு சிக்கனை வந்து வேக வைக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம், தனியாக உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வச்சு இப்போ நான் எடுக்கிறேன். இப்போ வாங்க சிக்கனை கழுவிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் வந்து நல்லா கழுவியாச்சு. இப்போ ஒரு குக்கர் எடுப்போம். எங்கே குக்கரை காணோம்? வெயிட் பண்ணுங்கள், ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். குக்கரை காணோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன் இருங்க. ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு குக்கர் எடுத்தாச்சு. இந்த குக்கரில் வந்து இந்த சிக்கனை நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையாலுமே வந்து இது ஜென்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? சைடிஷ் சாப்பிடுவாங்களே, சைடிஷ் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இதுவே கண்டிப்பாக பத்தும் அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை. அதனால் இன்னும் ஒரு நான் சிக்கன் எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்புறம் திடீர்னு பத்தலைன்னு சண்டை கட்டிட்டாங்கன்னா போச்சு, அது வேறு பயமாக இருக்குது. அதனால் ஒரு 3 பீஸ். சரியா? ஓகே. அதனால் இப்போ அதையும் வந்து கழுவிட்டு வந்துடுறேன். ரொம்ப போட்டு அப்படியே கறியை கற்பழிக்கிற மாதிரி கழுவக்கூடாது, சரியா? சும்மா ஒரு கழுவு இல்லைன்னா 2 கழுவு. இப்போ இதுக்கு எந்த அளவுக்கு உப்போ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. எந்த அளவுன்னு தெரியும் உங்களுக்கு, போதும். அடுத்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சா? எவ்வளவு வேற தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த குக்கரில் தண்ணி ஊற்றுறோம்ல, அது மட்டும் தான். எக்கடா சொம்பா காணா. சாரி கைஸ், எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் சொம்பு எங்கேயா காணாம். சரி, இந்த கப்பை எடுத்துக்கிறேன். இப்போ வந்து கரெக்டாக பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். இதுவே போதும் தான் நினைக்கிறேன். ஏன்னா கிரேவி தானே செய்கிறோம். அப்படியே போட்டு நல்லா கையில் வச்சு அப்படி பெசரிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி சிக்கனில் வர தண்ணி இருக்கும்.
லைட்டாக இன்னும் கொஞ்சம், ஏன் அப்படின்னா எல்லாம் போட்டு வதக்கும் போது கொஞ்சம் தண்ணி இருந்தால் தான் திருப்பி இதெல்லாம் வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணணும். அதனால் போதும், சும்மா லைட்டாக. சரியா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை போட்டு மூடி வச்சுருவோம். சின்ன அடுப்பில் விட்டு ரொம்ப விசில் விடாதீங்க, வெறும் ரெண்டே விசில். சரியா? ரெண்டே விசில் விடுங்க. ஏன்னா கொஞ்சம் கடிச்சு திங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, இஞ்சி இந்த பாருங்கள். அதுக்கு முன்னாடி 2 பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டி குட்டியாக, 2 பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். அப்படியே தக்காளி இதுவும் கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை மல்லித்தழை தனியாக இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் அரைச்சிக்குவோம். இதுவே ஜாஸ்தி, நான் சும்மா அரைச்சி வைக்கிறேன். அதோட வேணால் கொஞ்சமாக அந்த பெரிய வெங்காயத்தில் ஒரு துளி, ரொம்ப போட வேணாம், ஏன்னா இனிச்சிருவோம். அதனால் கொஞ்சமாக அந்த பெரிய வெங்காயத்தையே போட்டாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே டம்ளரை காணா, டாடா. ஏன்னா இதை அரைக்க மாட்டேங்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மூடி இப்போ இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த மல்லித்தழை இருக்குது பாருங்கள், இந்த மல்லித்தழையும் கருவேப்பிலையும் கழுவி வச்சுக்கலாம். அப்படியே பாத்திரம்னா நான் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேங்க. ஒரு பாத்திரம் எடுத்து கழுவுனா அந்த பாத்திரத்தையே யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ மல்லித்தழை கருவேப்பிலை ரெண்டையுமே வந்து நல்லா கழுவி பக்கத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாட்டி விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? இதை வந்து கை கழுவுறதுக்காக எப்போவுமே கை கழுவுறதுக்கு நான் தண்ணி வைப்பேன், அது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இப்போ அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரசம் வைக்க போகிறேன். ஏன் என்னக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தக்காளி பாதி டேமேஜாக இருக்குது, பாதி பக்கெட்டு நல்லா இருக்குது. அதனால் வந்து வேஸ்ட். கிலோ 20 ரூபா தான் விற்கிது. பட் இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா அதை ரசம் வைக்க போகிறேன். ஓகே, அதனால் இதை கழுவி வச்சுட்டு வேஸ்ட்டானதை கட் பண்ணிட்டு நல்லா இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரசம் வந்து எப்படி வைப்பீங்கன்னு. இந்த பாருங்கள், காலையிலே நான் புளி வந்து ஊற போட்டேன். இன்றைக்கி எங்கள் ரசமும் எங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவியும் மட்டும்தான். இப்போ இதில் வந்து நல்லா இருக்கிற இதெல்லாம் வச்சுக்கலாம். மிச்சத்தை வந்து இது கை போட்டு கரைக்க முடியாது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிருவேன். பாருங்க, எல்லாமே சார்பு முறிஞ்சு போச்சு. எப்போவுமே எந்த பொருளுமே வேஸ்ட் பண்ணாதீங்க, சரியா?
எங்கே நம்ம இதுதா அதே மாதிரி மோந்து பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கா அப்படின்னு. இதெல்லாம் நல்லா இல்லை பாருங்க. அது தக்காளி வாங்கிட்டு வந்துடுவேங்க, நான் மறந்துட்டேன். உங்கள் அண்ணன் இல்லை, வெளியே போயிடுச்சு. அது வரும்போது அங்கேருந்து பசியோட இங்கே பாருங்க, பாதி தான் இருக்குது, பாதி இல்லை. அதனால் இப்போ என்ன பண்ணுறோம்னா மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்குவோம். மிக்சியில் போட்டுக்கலாம், சரியா? என்னக்கா நீ ஒரு வித்தியாசமாக ரசம் வைக்கிற அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக. சும்மா டர் டர் ரெண்டே ரெண்டு இதுதான். நீ கையில் கரைக்கலாம், நாட்டு தக்காளினா கையில் கரைக்கலாம். அவ்வளோதான். டொர் டொர் ரெண்டே ரெண்டு அரையல். இப்போ அடுத்து அந்த சிக்கன் வேகிறதுக்குள்ளே இத்தனை வேலையும் செஞ்சிருவேன். இப்போ புளியை வந்து நல்லா கரைச்சிருவேன். கரெக்டாக ரசம் வந்து இந்த குண்டா ஃபுல்லாக வைப்பேன். பாருங்கள், எல்லாமே ஒரே சமையலில் காமிக்கிறேன்னா. ரசமும் தனியாக ஒரு வீடியோ எடுக்கலாம். சரி, என்னத்துக்கு அதையும் போய்கிட்டு. இது நிறைய அந்த குப்பை அதெல்லாம் இருக்கும். அதனால் இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா வடிகட்டிக்கலாம். எங்கே வடிகட்டி இந்தா இருக்குது வடிகட்டி. இதில் வந்து வடிகட்டிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு வருதுன்னு காட்டுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ டஸ்ட்டு இந்த பாத்திரத்தில், எவ்வளோ டஸ்ட்டு. அதனால் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் எல்லாமே கையில் தாங்க செய்வேன். சி, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்களா கருமம். அரைச்ச தக்காளி இந்தா இருக்கு பாருங்க. அப்படியே வச்சு இந்த தண்ணியவே அப்படியே கழுவி ஊற்றுங்க. எவ்வளோ அளவு ரசம் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்துக்கணும். நான் கொஞ்சம் சமையல் கட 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 கடன்னு செய்வேன். ஆஹா, சூப்பராக இருக்குது. அடுத்து மஞ்சத்தூள், பெப்பர் பொடி, பெப்பர் பொடி, பெருங்காயம், பெருங்காயம் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மல்லி போடணும். ரைட், ஓகே. நம்ம சிக்கனுக்கு அப்புறமே கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதிலே போட்டுருவோம். போட்டு நல்லா கலக்குங்க.
தக்காளி கையில் தான் கரைக்கணும். இது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறனால மிக்சியில் போட்டு ஒரு அடி, சரிங்களா? போட்டாச்சா. அடுத்து வந்து பூண்டு. பூண்டு வேற தீந்து போச்சு, பெரிய பூண்டு தான் இருக்குது. சரியா? பூண்டு வந்து நான் எப்பவுமே ரசத்துக்கு நிறைய போடுவேங்க. இந்த பாருங்க, இதுவே கம்மி தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா பூண்டு ரொம்ப நல்லது, செரிமானத்தன்மை நிறைய கொடுக்கும். அதுக்காக தான். பாருங்க, பெரிய பெரிய பல்லு ஒரு 6-7 பல்லு போட்டிருக்கேன். அடுத்து 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகா. இப்போ இதை போட்டுட்டு அரைச்சி காமிக்கிறேன், வெயிட் பண்ணி. இங்கே பாருங்கள், அப்படியே நல்லா கொர கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக இருக்காது, ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குது, உங்களுக்கு பார்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், அப்படியே போட்டு அரைச்சிருக்கிறேன்னா இதை வந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிடுவோம், இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ரசம் தாளிக்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இப்படி வச்சுக்கவா? இப்படி வச்சா தான் உங்களுக்கு வந்து நான் அடுப்பில் இது பண்ணுறது உங்களுக்கு தெரியும். சரியா? இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அந்த பாருங்க, ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் டக் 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 டக்குன்னு செய்யணுங்க. அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வரமிளகா கிள்ளி வச்சுக்கலாம். சும்மா வரமிளகா காரம்லாம் அவ்வளோதான் இருக்காது, சும்மா பேருக்கு.
பையன் கூப்பிட்றான் பாருங்க, அவன் ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டு.
சரியா?
Thank you sir, நீங்கள் ஹெல்ப் பண்ணாதால என் பையன் ஸ்கூலுக்கு போகிறான்.
எண்ணெய் காயட்டும். இது வந்து கடுகு. என்னக்கா என்ன காயாமல போடுறாங்க, அதை கழுதையை வெடிச்சுக்கும். எப்போவுமே டைம் வந்து வேஸ்ட் பண்ணவே கூடாதுங்க. நம்ம அப்படியே சமைச்சிட்டு அடுத்தடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். புரியுதா? நல்லா வெடிச்சிருச்சா? இப்போ என்ன பண்ணணும், இந்த 4 வரமிளகா நம்ம அரைச்சி வச்சுக்க அரைச்சி பெரிய அடுப்பில் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு அந்த இஞ்சி பூண்டும் பச்சை மிளகாய் போட்டு நல்லா ஒரு செகண்ட் அப்படியே வதக்குங்க. பச்சை வாடை போகணும், அப்போ தான் ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப போட்டு கருக வறுக்கணும் அப்படிலாம் கிடையாது, லேசாக லைட்டாக. சரியா? இங்கே பாருங்க, இப்படி ஓரளவு இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்குனீங்கன்னா சரி. அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு வதக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ அடுத்து என்ன பண்ணுறீங்க, நம்ம ஐயோ நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா அந்த ரசம், இந்த பாருங்க. இப்போ வந்து உப்பு உரப்பு எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். சூப்பர். இப்படியே வச்சுட்டு இந்த ரசத்தை தூக்கி அப்படியே ஓகே. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சமைச்சிட்டு கையோட இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் அப்படியே கையோட கையோட கழுவி விட்டுருவேன். ரெண்டே விசில் போதும்னு நினைக்கிறேன், போதும். ஏன்னா நம்ம திருப்பி அடுப்பில் போட்டு கிண்டுறப்ப அந்த இது வந்துடும். சரியா? இப்படி கையோடய நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா வேலை ஈஸியாக போயிடும். இந்த துணி எப்பவுமே வச்சுருப்பேன், என்னடா பொறுப்புன்னு நினைக்காதீங்க. இந்தா தண்ணி ஊற்றிட்டே இருக்கும், பாத்திரம் கழுவி வைக்கிறோமா அதனால் ஊற்றிட்டே இருக்கும். ஓகே, இப்போ ரசம் பாருங்கள் எப்படி கலரு எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ இது வந்து நுர கூட்டி வரணும். நுர கூட்டி வர்றப்ப இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இதே அடுப்பில் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த விசில் அடங்குறதுக்குள்ளேயே நம்ம வந்து சிக்கன் கிரேவியை ரெடி பண்ணுறோம். ஓகே, இதுதான் ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம். எப்படி சிக்கன் கிரேவி ரெடி பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். வடச்சட்டி எங்கடா வடச்சட்டி பார்த்துக்கோங்க, ஒரு நல்ல வடசட்டி. இதை எடுத்து அடுப்பை ஆன் பண்ணுங்க. ஓகே, இப்போ பாருங்க, பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை மல்லி அங்கே வச்சுருக்கேன், அதை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து சட்டி நல்லா காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இருக்கிற எண்ணெயெல்லாம் ஊற்றிக்கலாம், போதும். ரொம்ப கசகசன்னு எல்லாத்தையும் போடாதீங்க.
சிக்கன் கிரேவிக்கு வந்து நீங்கள் சோம்பு போடுவீங்களா, போட மாட்டீங்களா? நான் ரெண்டே ரெண்டு சோம்பு போடுவேன், ரொம்ப போடக்கூடாது, சும்மா ரெண்டே ரெண்டு சோம்பு. கிராம்பு ஒரு 3 டு ஒரு 4 கிராம்பு. நம்ம ஒன்று ஒன்றா கொண்டு வந்து போடுறதுக்குள்ள நல்லா காஞ்சிரும். பட்டை சரியா? இந்தாங்க 1, குட்டி குட்டி பட்டையாக இருக்குது, அதனால் 2, ஒரு 3 பட்டை. அந்த பூ, ஐயோ கடுகு எடுத்து வந்துட்டேன். அந்த பூ மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது இல்லை, தீர்ந்து போச்சு. அதனால் இது மட்டும் போடுறேன். கறி குழம்பு நீங்கள் என்னென்ன போடுவீங்களோ அதை போட்டுருங்க. இந்தாங்க, இதான் டக் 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 டக்குன்னு நான் சமைப்பேன். எனக்கு எப்போவுமே ஸ்பீடு தான். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வரட்டும். நீங்கள் உங்களுக்காக பாருங்கள் எவ்வளோ நிமிஷம் வந்து 16 நிமிஷம் வந்துருச்சா? ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், பச்சை மிளகா வேணா ரெண்டு போட்டுக்கோங்க. காரம் காரம் இல்லை எங்களுக்கு. ரெண்டாவது மிளகா வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் போடுறேன். சரியா? ஒரு 4 பச்சை மிளகா, அது ஒரு பொன்னிறமாக வருது. அடுத்து வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா கிடைக்கும். மசாலாவை நீங்கள் குறைச்சிட்டு இதில் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஊற்றாதீங்க. ஆல்ரெடி இந்த பாருங்கள் சிக்கன்லேயே எவ்வளோ தண்ணி வருதுன்னு. அதனால் இதெல்லாம் நல்லா வலிச்சு விட்டுக்கோங்க.
ப்ரோ ப்ரோ அவுட்ஃபிட் பார்த்துட்டு ப்ரோ. ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சமையல்லாம் வந்து எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சால் மட்டும்தான் அந்த சமையல் ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு ப்ரோ? உங்களுக்கு ப்ரோ?
சரிங்களா?
உங்களுக்கு இது சாரால வாங்கினது 3000. உங்க பேண்ட் ப்ரோ? இதுவும் அரௌண்ட் 3000 தான். இந்த ஷூ பிரைஸ் என்ன? இது லோக்கல்ல வாங்கின ப்ரோ, 500 தான். உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா நைக்ல வாங்கினது 25,000. நீங்க என்ன வேலை ப்ரோ பாக்குறீங்க? நான் இங்க தான் பக்கத்துல ஐடில வேலை பார்க்குறேன்.
நல்லா அந்த பச்சை வாசம் போகிற மாதிரி பண்ணியாச்சா?
நீங்க ப்ரோ?
அதுக்கடுத்து தக்காளி போட்டுக்கலாம்.
நான் எதுவும் பண்றது ப்ரோ, கம்மியா தான். இல்ல ப்ரொஃபஷனலா இல்ல ப்ரோ. அதான்
இது வந்து இப்போ என்ன ஆகணும்னா நல்லா வதங்கி அப்படியே கிரேவி மாதிரி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, காட்டுறேன். பக்கத்தடுப்பில் ரசம் கூடி வந்துருச்சு பாருங்க, நுர கூடி வருதா? கரெக்டாக அப்படியே அப்படியே லேசாக அப்படி வரும்போது எப்படி பண்ணணும்?
வருதா வருதா, பொங்குதா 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 பொங்குதா, அவ்வளோதான். ரசம் சூப்பராக கம கமகான ரசம் ரெடி. ஓகே, அதுக்கப்புறம் இந்த பக்கத்து ரைட்டு இது நல்லா கிரேவி மாதிரி வரட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பாருங்கள், நான் சொன்ன அதே வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, கருவேப்பிலை போடல, மற்றதெல்லாம் போட்டு பாருங்கள். நல்லா சூப்பராக ஒரு கிரேவி மாதிரி வந்துருச்சா. இப்போ இதில் நான் எதுவுமே இன்னும் சேர்க்கலை. இது மட்டும் பச்சை வாசம் போய் தக்காளியெல்லாம் தொக்கு மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஆல்ரெடி சிக்கனில் பாதி உப்பு போட்டு கொஞ்சம் உப்பு இதில் போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கும். நான் அதில் உப்பு கரெக்டாக போட்டேனேன்னு கச்சி போயிருமேன்னு பயந்துக்கிட்டு நான் இதில் எந்த உப்பும் சேர்க்கலை, அதனால் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இதுக்கு நான் என்னென்ன மசாலா சேர்க்குறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். சக்தி சிக்கன் மசால் எனக்கு ரொம்ப பிடிச்ச மசால். இது வந்து ஒரு பாக்கெட் இருக்கும். இதில் ஒரு அரை பாக்கெட் இந்த மாதிரி பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே நான் அப்படியே கொட்டுவேன், உங்களுக்கு அளவுக்காக சொல்கிறேன். இந்த பாருங்கள், இதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு அரை பாக்கெட் தான், ரொம்ப போட வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கரம் மசால், நான் அஜினோமோட்டோ அந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்க மாட்டேங்க. ஒரு அரை ஸ்பூனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பியூர் மல்லித்தூள், அது ஒரு அரை ஸ்பூனு. நம்ம கலருக்கும் காரத்துக்கும், அதாவது இதுக்கு போட்டிங்கன்னா கலர் நல்லா வந்து சூப்பராக வரும். அதோட கலர் வந்து நல்லாயிருக்கும், காரம் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இந்த பொடியோட ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க, 60 ரூபா. 50 கிராம் காஷ்மீர் சில்லி வந்து 60 ரூபா. ஆனால் நீங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம், நான்வெஜ் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. கலர் இப்போ நான் செஞ்சோடனே உங்களுக்கு காட்டுறேன், கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து கரெக்டாக ஒரு 3/4 ஸ்பூன் வர்ற மாதிரி இப்போ எல்லாத்தையும் பாருங்கள், கரெக்டாக எவ்வளோ சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ உங்களுக்காக தான் நான் இந்த அளவுக்கு காமிச்சேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், இதில் போட போகிறேன். போட்டேன் பாருங்கள். போட்டுட்டு இப்போ நான் கிண்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் பப்புக்கு ஈரல் இருக்குது, அது வேறு தனியாக செய்யணும். அப்படியே அந்த கலரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அப்படியே நாக்கில் எச்சி ஊறும். கண்டிப்பாக கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, இருங்க கொஞ்சம் ஸ்டாண்டை ஏற்றி வச்சுக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இருங்க இருங்க கிண்டிட்டு காட்டுறேன். ஆல்ரெடி என்ன நிறையா ஊற்றிருக்கேன், போதும், இருந்தாலும் சும்மா லைட்டாக. ஓகே, இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற அது லாஸ்ட்டாக சிக்கன் போட்டுக்கலாம். அப்படியே இந்த கிரேவியை மட்டும் பாருங்கள், இந்த பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா பாருங்கள். இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை நான் இதில் அப்படியே போடுறேன். ஆஹா, இதில் ஆல்ரெடி தண்ணி நிறையா இருக்குது, நீங்கள் அப்படியே சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணால் சேர்த்துக்கோங்க, சரியா? நான் சொன்னேன்னா சிக்கனில் தண்ணி நிறைய இருக்குன்னு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த சிக்கன் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பீஸ் விழுந்துருச்சே, எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், அடடா உங்கள் வீட்டில் யாராவது ஆம்பளைங்க சரியா, எனக்கு நல்லா கார சாரமாக ஒரு சிக்கன் கிரேவி செம்மையாக செஞ்சு கொடு. ஏன்னா சாட்டர்டே சண்டே தம்பி சவுண்டை கூட ஞாயிற்றுக்கிழமையானா நிறைய ஜென்ஸ் பாவம் அவங்க வர்றதுக்கு வாரம் முச்சுன்னு கஷ்டப்படுறாங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு நல்லா சூப்பராக ஒரு கிரேவி செஞ்சு கொடுயப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா, இல்லை நீங்கள் ஜென்ஸே நீங்கள் சமைக்கணும் அப்படின்னாலுமே ஒன்றுமே இல்லை, இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இது வந்து இவ்வளோ தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. நான் இதுவே தண்ணி நிறையா தான் ஊற்றிருக்கேன். ஆனால் கொஞ்சம் தண்ணியாக இது கிரேவி மாதிரி வேணால் இப்படியே நீங்கள் வச்சு பரட்டி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நீங்கள் இறக்கிக்கோங்க. நான் கொஞ்சம் சிக்கன் குழம்பு மாதிரி அவங்க நீங்கள் சாப்பிடுவானுங்களே அப்படிங்கிறதுக்காக இப்போ தேவையான அளவு இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இங்கே பாருங்கள். இதில் கொஞ்சம் தண்ணி, நான் ஒரு லூஸ் அப்படியே கையை விட்டேன் பாருங்க. ஓகே, இப்போ விட்டாச்சு. கலரை மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் இப்போவே உங்கள் வீட்டில் என் தம்பிங்க போய் உடனே சிக்கன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து எங்கள் சூர்யா அக்கா மாதிரியே எனக்கு சிக்கன் பண்ணி கொடு, அதுக்கு என்னென்ன தேவைன்னு என்னோட தம்பி என்னோட அண்ணன் எல்லாருமே, ஏன்னா சைடிஷ்க்கு ஏற்ற சிக்கன் சொல்லிட்டேன்ல, அதனால் இது வந்து இப்போ நல்லா கொதிக்கணும். கொதிச்சு அப்படியே கொஞ்சம் வத்தணும். இப்போ வந்து நம்ம கலர் காட்டுற பாருங்க. இந்தாங்க, இது உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா அப்படியே ஒரு 2 நிமிஷம் இந்த தண்ணி கூட சேர்த்து ஊற்றி கூட நீங்கள் வைக்கலாம். இல்லை கிரேவி மாதிரினா நான் ஃபஸ்ட்டு காமிச்சல அதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அது கிரேவி. இது கொஞ்சம் குழம்பு மாதிரி. இதையே நான் ஒரு 5 நிமிஷம் வத்த விட்டு அப்படியே மேலே எண்ணெய் மிதக்க மிதக்க இருந்தாங்க. எப்படி இருக்குது கலரு? இப்போ வந்து உரப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? அடடா, ஆனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நான் தான் சொன்னேன்ல பயந்துக்கிட்டு போட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை, ஏன்னா கருவேப்பிலை ஆல்ரெடி போட்டுட்டோம். உங்களுக்கு நான் காமிக்கிறேன்டி செல்லங்களா, உங்களுக்கு என்னடி சமையல் வேணும் அக்காவை பார்த்து தெரிஞ்சுக்கங்கடி. இப்போ பாருங்கடி சிக்கனை கொதிக்கும் போதே எப்படி இருக்கு, என்ன பிரிஞ்சு. இந்த மசாலா நான் போட்டேன் பார்த்தீங்களா, இதை மட்டும் அளவாக போட கற்றுக்கோங்க. ரெண்டாவது சத்தியமா இது காரமொடி மிளகா அப்படின்னு தனியாக நீங்கள் வாங்குறத விட காஷ்மீர் சில்லி பவுடர் அப்படின்னு கேளுங்க. கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான். ஆனால் அதில் நீங்கள் நம்ம நார்மல் பொடி ஒரு ஸ்பூன் போடுறதுக்கு இதில் அரை ஸ்பூன் போட்டிங்கனாலே போதும். குழம்பு கலரும் செம்மையாக இருக்கும், அப்படியே இதுவும் சூப்பராக இருக்கும். அப்படியே நான் இப்போ என்ன பண்ணிடுவேன், ஆஃப் பண்ணிடுவேன். ஓகே, ஆஃப் பண்ணிட்டா அதுக்கப்புறம் சிக்கனை எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக என்னோட தம்பி அண்ணனும் என்ன சொன்னாங்க, இல்லை உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு, குழந்தைங்க எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் அடிக்கடி வேறு சைடிஸ் சைடிஸுங்குவேன். விடுங்க, வாழ்க்கையில் மனுஷன் பிறந்து என்னத்தை சாதிக்க போகிறான், வாரம் முச்சூடும் கஷ்டப்படுறாங்க, வாரத்தில் ஒரு நாள் தானே சாப்பிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சிக்கன் பிரியர்களுக்கு இந்த மாதிரி சிக்கன் நீங்கள் செஞ்சு கொடுங்க. 2 நிமிஷம் வேலை தான். ஓகே, இப்போ வந்து நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுவேன்.
அப்படியே மூடி வச்சிருவேன். ரசம் வச்சாச்சு, சிக்கன் கிரேவி வச்சாச்சு, அடுத்து சாப்பாடு வச்சு நாங்கள் குடும்பத்தோடு சாப்பிட போகிறோம். நீங்களே இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்காக நான் நிறைய குக்கிங் பண்ணி நான் வீடியோ காட்டுறேன். ஓகே, பாய். லாஸ்ட்டாக காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே.